Hi, good morning. Recipe channel. நான் உங்கள் இணைய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து வாழைக்காய் வச்சு தான் நம்ம ஒரு செம்மையான ஒரு டிஷ் செய்ய போகிறோம். இது வந்து அதிகமாக நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்குமா தெரியல. ரொம்பவே டேஸ்டான இந்த ரெசிபி என்னென்னா, இந்த உருளைக்கிழங்குல பொடிமா செய்கிற மாதிரி வாழைக்காயை வச்சு நம்ம பொடிமா செய்ய போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் ஒரு தடவை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சிட்ருப்பீங்க. இது வெறுமனே கூட சாப்பிடலாம், அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், அதுக்கு நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி நம்ம வேக வச்சுக்க போகிறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, கல் உப்பு போட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி, இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்க போகிறோம். கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். எதுக்காக வேக வைக்கிறோன்னா, அந்த தோல் உறிஞ்சி வரும் நமக்கு ஈஸியாக. இல்லாட்டி நம்ம த காய் சீவுறதில் சீவணும்னு வச்சுங்க, அதில் பாதி அப்படியே ஒட்டிகிட்ருக்கும். இந்த மாதிரி வேக வச்சு எடுக்கும்போது பாருங்கள், நல்லா கழண்டு வந்துடும். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக கழண்டு வருதுன்னு பாருங்கள். இது உரிக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு பாருங்கள். இது பொடிமா செய்கிறதுக்கு நம்ம வாழைக்காயை வேக வச்சு நம்ம சின்ன சின்ன தூள் தூளாக நம்ம செஞ்சுக்க போகிறோம். கையில் நசுக்கிட்டாலும் சரி, இல்லை கத்தியில் நீங்கள் கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, எப்படியும் நமக்கு வந்து பொடி மாசு மாதிரி சின்ன சின்னதாக இருக்கணும். எவ்வளோ ஈஸியாக கழண்டு வருதுன்னு பாருங்கள். இதை வந்து நம்ம கைகளால் நசுக்கிக்கலாம், இல்லாட்டினா நம்ம சின்ன சின்னதாக கூட நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ரா தான் தேவைப்படும். இதுக்கு வந்து கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் நிறையா போடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கறிவேப்பிலை இலைகள் போட்டுக்கலாம். ஒரு வர மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் இதில் போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கணும் நம்ம. இது வந்து கோல்டன் கலரில் வரணுங்கிற அவசியம்லாம் இல்லை, ஜஸ்ட்டு வதக்கினா போதும். பாருங்கள், ரெண்டு பூண்டு வச்சுருக்கேன், தட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ஆயில் எல்லாமே வதங்கி வருது.
இந்த ஸ்டேஜில் இதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூளையும் நல்லா ஆயிலையும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். உப்பை வந்து நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற வாழைக்காயை இதோட போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நான் பொடிச்சு வச்சுருக்கேன். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நல்லா கிளறி விட்டுக்கணும். நம்ம எல்லா பக்கமும் படுற மாதிரி மசாலாலாம் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். இந்த சால்ட்டு எல்லா பக்கமும் ஊறுறதுக்காக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கணும். நம்ம ரொம்ப தண்ணி வேண்டாம். ஆல்ரெடி வாழைக்காய் வெந்தது தான். ஜஸ்ட்டு ஒரு கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வேக வைக்கலாம். இது வந்து வெரைட்டி ரைஸோட செம்மையாக அது செட் ஆயிரும். நம்ம தக்காளி சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம், அப்புறம் தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் எல்லா கூடயும் இது நல்லா செம்மையாக ஜோடி சேர்ந்துடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உருளைக்கிழங்கு ஃப்ரை வைக்கிற மாதிரி அதே அளவுக்கு இதுவும் நல்லா காம்பினேஷன் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஃப்ரை தான் பண்ணுங்கிறதுல இந்த மாதிரியும் செஞ்சு கொடுங்க. இது கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் போட்டு செய்யும்போது டேஸ்ட் அந்த அளவுக்கு அபாரமாக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்குங்க, ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம உருளைக்கிழங்குல பொடிமா செய்கிற மாதிரி வாழைக்காயில் செஞ்சு கொடுங்க, சும்மா டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. இது வந்து சும்மா ஒரு தட்டில் போட்டு கூட நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லா வெரைட்டி ரைஸோடும் செம்மையாக இது காம்பினேஷன் ஆகும். செம்மையாக இது செட் ஆகும். வாங்க, இது ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு பிளேட்டிங் பண்ணிக்கிறேன். அட்டகாசமான நம்மளுடைய வாழைக்காய் வறுவல் ரெடி, சாரி வாழைக்காய் பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வெறுமனே கூட சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.